மக்கள் சக்தியின் மனதாபிமான செயற்பாடுகள் சந்தோஷத்தில் மக்கள் எப்படி இலங்கைக்கு வந்தது தீவிர விசாரணையில் இலங்கை புலனாய்வு துறையினர் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒருங்கிணைப்பு கூட்டம் கூட்டத்தில் நடந்தது என்ன நேற்றைய அபிவிருத்தி கூட்டத்தில் தம்பிராசாவும் எம் வி அர்ஜுனாவும் நடந்த ஜாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி கூட்டத்துக்கும் நேற்று நடந்த கிளிநொச்சி மாவட்டத்தின் அபிவிருத்தி கூட்டத்துக்கும் வித்தியாசம் என்ன அடுத்த டிசிசி கூட்டமாவது உங்களுடைய தலைமையில் நடக்க வேண்டும் என்று சொல்லி அமைச்சர் கடத்தொலில் அமைச்சரை நோக்கி கிராமவாசி தெரிவித்தார் மண் கொள்ளையும் மக்களும் இராணுவத்தினரும் போலீசாரும் இதுக்கு யாரும் உடன் இன்றைய நாளில் அஹ் எங்களுடைய தற்போது அரசியல் ஆட்சியில் இருக்கிற அரசாங்கமான தேசிய மக்கள் கட்சி கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் குழுவினர் ஒன்று அனதீவுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் சென்ற வாரம் மீன்படித்துறை அமைச்சர் கௌரவ கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் அனதீவுக்கு சென்று மக்களுடைய நிறைகளை நேரில் சென்று ஆராய்ந்தும் இருக்கின்றார் அந்த வகையிலே அவர்கள் படுகிற கஷ்டத்தை நேரில் பார்த்து அவர்களுக்கு இந்த அனத்த கால பகுதிகளிலே ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு ஒரே ஒரு நோக்கத்துடன் எந்த ஒரு அரசியல் நோக்கத்துடனும் இல்லாமல் ஒரு நோக்கத்தோடு அவர்கள் அதை சென்று பார்வையிட்டு வந்திருந்தார்கள் இன்று அதை செயற்படுத்தவும் செய்திருக்கிறார்கள் ஒரு தொகை உலர் உணவுகளுடனும் ஆஹ் தீவை நோக்கியான ஒரு பயணத்தை நமது தேசிய மக்கள் கட்சி பாராளுமன்ற உறுப்பு உறுப்பினர் அடங்கிய குழுவினர்கள் அனல் தீவை நோக்கி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் இதனுடைய முழுமையான செய்திகளையும் நாங்கள் நாளைய நாளிலே பார்வையிடலாம் திருகோணமலை கடற்பரப்பில் ஆளில்லா விமானம் எப்படி வந்தது திருகோணமலை கடற்பரப்பில் வந்து என்ன நடந்தது நேற்றைய நாளிலே வந்து மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லுகிற போது அங்கே ஒரு ஒரு விமானம் ஒரு மஞ்சள் அல்லது சிவப்பு நிறம் கலக்கப்பட்ட ஒரு விமானம் வந்து ஒரு பொருள் ஒன்று இருக்கிறார்கள் அந்த வகையிலே அவர்கள் கிட்ட சென்று பார்க்கின்ற போது அது ஒரு விமானம் என்று சொல்லி அவர்கள் இனங்கண்டு அதற்கு பிற்பாடு அவர்கள் கடற்படையினருக்கு இதை தெரியப்படுத்தி கடற்படையினர் போய் சென்று அதை பார்வையிட்ட போது அது ஒரு தானியங்கி விமானம் ஆள்ல்லாத தான் விமானம் விமானம் என்றதையும் ஆஹ் அது இந்தியாவுடைய பயிற்சி விமானம் பயிற்சிக்காக பாவிக்கிற ஒரு விமானம் என்றதையும் கடற்படையினர் உறுதிப்படுத்தீர்கள் அதுக்கு பின்பாடு கடற்படையினர் அதை திருகோணமலை கடற்படை முகாமுக்கு எடுத்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அது சம்பந்தமான விசாரணைகளையும் இலங்கை கடற்படை புலனாய்வுத் துறையினர்கள் இதை சம்பந்தமான விசாரணைகளையும் நேற்று இன்று நேற்று இருபத்தி ஆறு அதிகாலை நாலு மணி அளவில் மீன்பிடியில் ஈடுபட்டிருப்பதற்கு சென்ற இந்த வேளையிலே சுமார் திருகோணமலை கடற்பரப்பில் இருந்து முப்பது கிலோமீட்டர் முப்பது கடல் மைல் கிலோமீட்டர் தூரத்தில் குறித்த விமானம் தாங்கள் விமானத்தை தாங்கள் அவதானித்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அதனை தனது படகில் கட்டி கரக்கி இழுத்து வந்ததாகவும் குறித்த மீனவர்கள் கூறியிருக்கின்றார்கள் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்திலான குறித்த ஆளில்லா விமானம் மோட்டரின் மூலம் இயக்கப்படும் ஒன்றாக காணப்படுவதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது அரசு அதிகாரிகள் அர்ஜுனாவை அர்ச்சனாவின் வாதத்திற்கு கூடுதலாக கூடுதலான அரச அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர் காரணம் என்னவென்று சொன்னால் அவர்கள் செய்த ஊழல்கள் அல்லது முறையேற்ற செயல்பாடுகளை காரணமாக இருந்தது யாழ் மாவட்டத்தில் கூடுதலான ஊழல்களே அங்கே இருந்தது அப்ப அந்த அர்ஜுனா அவர்களால் முன்வைக்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் சரியான முறையில் அவர்கள் பதில்களை சொல்ல மறுத்தார்கள் அப்போது அது அதன் ஊடாக தெரிய வருகிறது யார் ஊழல்வாதிகள் யார் அஹ் நூறு வீதமான வேலைகளை செய்யாமல் இருந்தவர்கள் சொல்லி அதன்படி பார்ப்போமானால் நேற்றைய நாளிலேயே கிளிநொச்சி பிரதேசத்தில் நடந்த கூட்டத்தில் நூற்றுக்கு எண்பது சதவீதமான அலுவலர்கள் அரசு அலுவலர்கள் அர்ஜுனாவால் வைக்கப்பட்ட கேள்விகளுக்கும் அமைச்சர்கள் அதிகாரிகள் அலுவலக உத்தியோகத்தர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆதரவும் வழங்கியிருந்தார்கள் பாருங்கள் அது எவ்வளவு ஒரு வித்தியாசமாக இருந்ததுன்னு சொன்னால் அன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் நடந்த கூட்டத்திலே வந்து அர்ஜுனாவுக்கு அவமானமும் ஒரு ஒரு அபகீர்த்தியையும் செய்யக்கூடிய வேலைகள் இது அங்கே நடந்திருந்தது ஆனால் நேற்றைய நாளிலே பார்த்தோம்னா ஒரு சிலரை தவிர நேற்றைய நாளிலே கௌரவ பாரமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் அஹ் அர்ஜுனா அவர்களால் முன்வைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆலோசனைகளுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் அங்கே இருந்த இராணுவத்தினரும் சரி பொலிஸாரும் சரி கடற்படையினரும் சரி கௌரவ அமைச்சர்கள் உட்பட கௌரவ அமைச்சர்கள் உட்பட பாராளுமன்றர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்கள் அரச உத்தியோகத்தர்கள் அரச அதிகாரிகளும் கூட எல்லோருமே அந்த அர்ஜுனாவால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை ஆதரித்து அந்த அங்கே ஆதரித்ததை நாங்கள் காணக்கூடியமாக இருந்தது அதே மாதிரி நேற்றைய நாளிலே நான் நினைக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அந்த சபையிலேயே ஒரு கலகலப்பும் சலசலப்பும் ஏற்பட்டது அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை ஒரு பொது சபையிலே எப்படி கதைக்க வேண்டும் அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு எப்படி மரியாதையை வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வயது முதிந்தவருக்கு தெரியவில்லை அதை நான் நேரடியாக இந்த இடத்தில் சொல்ல வருவேன் நான் நானும் அந்த இடத்தில் நேரடியாக நின்றவன் என்ற அடிப்படையிலே நானும் நேரடியாக அந்த காட்சிகளை பார்த்தேன் அவர் எவராக இருக்கட்டும் அவருடைய பேர்னல் வாழ்க்கையில் நாங்கள் தலையிடுவது ஒரு சட்ட விரோதமானது அது ஒரு நல்லதுமல்ல பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ஜுன ராமநாதர் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு இதுவாக நடக்கலாம் அதை கேட்பதற்குரிய அதிகாரம் எங்களுக்கு இல்லை பொது வழியில் கேட்பதற்கு அதிகாரம் எங்களுக்கு இல்லை அது அவருடைய பர்சனல் இது புடர்ச்சியாக அங்கே வந்த தம்பிராசா என்ற ஒரு நபர் இதுக்கு முதல் அவருக்கும் மருத்துவர் ராமநாதன் அவர்களுக்கும் ஏதோ பகை இருப்பதாக ஊடகங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது அந்த பகையை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு ஒரு அதாவது வந்து எம்முடைய மதிப்புக்குரிய சட்டவாளர் கௌசல்யா அவர்களை தரங்குறைவாக அந்த பொது வழியிலே பொது சபையிலே இவ்வளவு ஒரு உயர் அதிகாரிகள் அமைச்சர் பெருந்தகைகள் இருக்கிற இடத்திலே அப்படி ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை அவதூறாக பேசுவது உண்மையிலே நோகத்தக்க விடயம் சட்டம் அவருக்கு எதிராக பாயுமா என்ற கேள்வியும் ஊடகங்களில் பரவலாக எழுப்பிக் கொண்டிருக்கிறார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நாங்கள் அடிப்படை மரியாதையாக தெரிந்திருக்க வேண்டும் அவருக்கு அடிப்படை மரியாதையாக நாங்கள் கொடுத்து ஆக வேண்டும் ஆஹ் அவர்கள் அந்த இடத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை அவதூறாக கௌரவ சட்டவாளர் கௌசல்யா அவர்களையும் அதிலே இணைத்து பேசியமை ஒரு கண்டிக்கத்தக்க விடயம் வன்மையாக கண்டிக்கத்தக்க விடியம் நாங்களும் அந்த இடத்திலே அவரை வன்மையாக கண்டிக்கிறோம் தொடர்ச்சியாக அந்த நேற்றைய சபை கூட்டத்தை ஒருங்கமைப்பாளர்கள் இப்படியான ஒரு சில நபர்களை அந்த இடத்தில் அனுமதிக்க கூடாது அனுமதிக்கிறது காலச்சிறந்தது அல்லது என்றதையும் இந்த நேரத்தில் நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம் தொடர்ச்சியாக நாங்கள் அஹ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் அவர்கள் அவர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளை பார்க்கலாம் ஆஹ் எம்பி சுரீதரன் எம்பி முப்பத்தி ஆறு ஏக்கர் காணி இராணுவத்தினர் தற்போது இராணுவத்தினர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது இராணுவத்தினருக்கு எண்ணத்திற்காக முப்பத்தி ஆறு ஏக்கர் காணிகள் என்று சொல்ல கேள்வியையும் கேட்டிருக்கிறார் வட்டக்கட்சியில் நானூத்தி நாற்பத்தோரு ஏக்கர் காணியையும் ராணுவத்தினர் வைத்திருக்கிறார்கள் அது என்னத்துக்காக என்று சொல்லி அஹ் உறுப்பினர்கள் உறுப்பினர்களான கேள்வி எழுப்பினார்கள் அப்போது அங்கே வந்த சமூகம் தந்த மதிப்புக்குரிய இராணுவ தளபதியை ராணுவத்தினர் இராணுவ அதிகாரி அவர்கள் நீங்கள் இது சம்பந்தமாக எப்படி தேவை என்ன தேவைப்பாடுகளுக்கு தேவை என்ற ஒரு அதிகாரபூர்வமான ஒரு ஒரு கடிதங்களை எங்களுக்கு தாருங்கள் நாங்கள் அதை மேலிடத்திலேயே கலந்து ஆலோசித்த பிறகு கட்டாயம் நாங்கள் அதை மக்களுக்கு கொடுக்கறதுக்காக முடிவுகளை எடுப்போம் என்ற ஒரு பதிலையும் அந்த இராணுவ அதிகாரி அவர்கள் நேற்றிய நேற்றைய நாளிலே தெரிவித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருந்தது நாளிலே அந்த தம்பிராசா என்பவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்களை ஒரு தரங்குறைவான வார்த்தைகளில் பேசிய பிறகு அங்கே அந்த இடத்திலேயே கௌரவ அமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு முடிவை அந்த இடத்திலே கூறியிருக்கிறார் அடுத்த கூட்டத்தில் ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் தடை அந்த கூட்டத்துக்கு உள்வாரத்துக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது அனுமதிக்கப்பட்டவர்கள் மட்டுமே அந்த கூட்டத்துக்கு வரலாம் என்ற ஒரு அறிக்கையை அந்த இடத்திலே விட்டிருந்தார் ஏன் நான் இந்த இடத்திலே அந்த அந்த இதை திருப்பி சொல்லுகிறேன் என்று சொல்லி சொன்னால் அவருடைய கருத்திற்கு முரணாக நான் சொல்லவில்லை ஊடகங்கள் கட்டாயம் அனுமதிக்கப்பட வேண்டும் ஏனென்று சொல்லி சொன்னால் இது இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்தில் இருந்தவர்களும் இதைத்தான் செய்தார்கள் அதே பிள்ளையை நீங்கள் விடக்கூடாது என்ற ஒரு அன்பு உரிமையோடு தான் இதை கூறி வைக்க விரும்புகிறேன் ஊடகங்கள் வந்தால் தான் அந்த இடத்தில் என்ன நடந்தது என்று மக்களுக்கு போகச் சேரும் மக்களும் அறிவார்கள் நாங்கள் அதாவது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் மக்கள் என்ன செய்கிறார்கள் மக்களுடைய குற்றச்சாட்டுகள் எந்த விதத்திலே உங்க ஆராயப்படுகிறது என்றதையும் மக்கள் காணக்கூடியதாக இருக்கிறது உங்களுடைய ஆராய்வு எந்த வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது உங்களுடைய பார்வை ஒவ்வொரு குற்றச்சாட்டு மக்களால் முன்வைக்கப்படுகிற ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளும் உங்களுடைய பார்வையில் அது எப்படி இருக்கிறது அந்த குற்றச்சாட்டுகளையும் அமைச்சர் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகாரம் இருக்கப்பட்ட அதிகாரிகள் எந்த வகையில் நீங்கள் ஆராயிறீர்கள் என்ற நேரடியான ஒரு இதுகளையும் மக்கள் அதை பார்த்து கொண்டிருப்பார்கள் நீங்கள் ஊடகங்களை அங்கே அனுமதித்தால் மட்டுமே அதை மக்கள் காணக்கூடியதாக இருக்கும் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து நேற்று நடைபெற்று முடிந்த அஹ் ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே ஆஹ் ஒருங்கிணைப்பு கூட்ட முடிவின் தருவாயிலே அவர்கள் முடிந்து அது வெளியேறும்போது அந்த இடத்திலே வாகனத்துக்காக காத்திருந்தார் அவருடைய வாகனம் ஆஹ் வரும்போது காத்திருந்தார் அப்போதுதான் ஒரு ஒரு பூனகரியை சேர்ந்தவர் என்று நான் நினைக்கிறேன் அவர் அது ஒரு கேள்விகளை கடத்தொழில் கடத்தொழில் அமைச்சர் அவர்களிடம் அந்த கேள்வியை கேட்டிருந்தார் ஆஹ் இனிவரும் காலங்களில் எனிவரும் டிசிசி கூட்டத்திலே நீங்கள் கூட்டத்தின் தலைவராக இருக்க பாருங்கள் இன்று நடந்த கூட்டத்தில் நீங்கள் தலைவர் மாதிரி தெரியவில்லை வேறு யாரோ இந்த கூட்டத்தை நடத்துவதாக தோணுகின்றது தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு கிராமசிய கேள்விகளை அந்த இடத்தில் எழுப்பியிருந்தார் கடத்தொழில் அமைச்சரவர்களுக்கு கடத்தொழில் அமைச்சர் என்ன கூறினார் என்றதை நாங்கள் தொடர்ச்சியாக வெறும் காணொலிகளில் பார்க்கலாம் அரச அதிகாரிகளின் அசமந்த போக்கினால் மட்டுமே அஹ் மக்களுக்காக ஒதுக்கப்படுற நிதிகள் திரும்பியும் மீளவும் அஹ் திரை செய்திக்கு செல்வதாக குற்றஞ்சாட்டப்பட்டு வருகிறன இதில் இது யாருக்கு பொறுப்பு பிரதேச செயலர் அசம்பந்த போக்கா அல்லது அரசாங்க அதிபருடைய அசம்பந்த போக்கா அல்லது ஆளுநருடைய அரச அசம்பந்த போக்கா அல்லது பிரதேச செயலகத்தில் வேலை செய்கிற அரச உத்தியோகத்தருடைய அசம்பந்த போக்கா அல்லது போனால் இது சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களினுடைய அசம்பந்த போக்கா தொடர்ச்சியாக எண்ணத்துக்காக இந்த நிதிகள் மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள் திரும்பி செல்கின்றன உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களிலே வடமராட்சி கிழக்கிலே ஒதுக்கப்பட்ட நிதிகள் அதாவது கடத்தொழில் மீனவ சமுதாயத்தில் கடத்தொழில் சங்கங்களுக்கு என்ற ஒதுக்கப்பட்ட நிறைய நிதிகள் இதுவரை காலமும் அந்த சங்கங்களுக்கு வந்து என்னும் போய் சேரவில்லை அந்த வேலை திட்டங்களும் நடைபெறவில்லை தொடர்ச்சியாக மக்கள் கோரிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் ஒரு டிசிசி மீட்டிங்கிலேயே முடிவெடுத்த பிறகும் கடத்தொழில் சங்க அதாவது கடத்தொழில் சங்க அமைச்சர் அவர்கள் கூறியிருந்தார் உடைய சில திட்டங்களையும் அதாவது கடல் தொழில் மீன் சந்தைகளையும் அல்லது கடத்தொழில் கடற்கரைக்கு போகிற பாதைகளுக்கும் பாதைகளையும் அங்கு செல்வது மின் கரண்டு கரண்டுக்குரிய நடவடிக்கைகளையும் எடுத்து தரதாக அந்த நிதி அங்கே ஒதுக்கப்பட்டது ஆனால் இதுவரை காலமும் அந்த இடங்களுக்கு அது அது சம்பந்தமான நிதிகளோ அது சம்பந்தமான வேலை திட்டங்களோ இதுவரைக்கும் நடைமுறையில் என அந்த கடத்தொழில் சங்கங்கள் குற்றஞ்சுமத்தி வருகிறன இதற்கான நடவடிக்கைகள் வெளிவெரும் காலங்களில் எடுக்கப்படுமா மருதங்கனியிலே நடந்த சம்பவங்கள் அஹ் மருதங்கணி அஹ் டிவிஷன் செக்யூரிட்டியிலே நடந்த தான் நான் இந்த இடத்திலே கொண்டிருக்கின்றேன் தொடர்ச்சியாக வருங்காலங்களில் இது சம்பந்தமான இது இது மாதிரியான தவறுகள் நடக்காதபடி பார்க்கும்படியாக உங்களுடன் தாழ்மையுடன் கேட்டிருக்கின்றோம் நிற்கின்றோம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவால் முன்வைக்கப்பட்ட தோல் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு பிறந்தகைகள் அஹ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் அவர்களும் உத்தியோகபூர்வமாக முடிவெடுத்து சொல்வதாக நேற்றைய நாளிலே கூறியிருந்தார் அதை அமைச்சர் பத்ரனாவும் இது சம்பந்தமாக நாங்கள் முடிவு பாராளுமன்றத்தில் முடிவெடுத்த பின்னர் உங்களுக்கு அது சம்பந்தமாக முடிவுகளை செய்வதாக அந்த இடத்திலே குறிப்பிட்டிருந்தார் எங்களுடைய இந்த தோல் சார்ந்த உற்பத்திகளை கவர்னர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் இதை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறார் வடக்கிலும் சரி அல்லது கிளிநச்சி மாவட்டத்தில் கிளச்சி மாவட்டத்திலும் சரி அல்லது யாழ் மாவட்டத்திலும் சரி இதுவரை காலமும் இயங்கப்படாமல் கைவிடப்பட்ட நிலையில இருக்கின்ற தொழிற்சங்களை தொழிற்சங்கங்களை எடுத்துக்கொண்டு வந்து அதை திருப்பியும் அதை செயற்படுத்துவதற்கான முயற்சிகளை கௌரவர் பாராளுமன்ற உறுப்பினரவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார் இவர்தான் அரசியல் தலைவர் இப்படித்தான் அரசியல் செய்ய வேண்டும் என்றதையும் இந்த ஊடகங்களில் இந்த எங்களுடைய வாசிகளும் சரி நம்மளுடைய பிறம்பெயர் உறவுகளும் பெரும் ஆதரவுகளை வழங்கி கொண்டு இருக்கிறார்கள் தொடர்ச்சியாக அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் ஒவ்வொரு முடிவெடுகளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் தாங்கள் தங்களுக்கு பக்க பலமாக நீக்கப் போவதாகவும் சிலவர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள் இன்றைய கூட்டம் முடிவடைந்த பின்னர் நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருந்தது நிறைய வேலை இல்லா பட்டதாரிகள் சம்பந்தம் நிறைய மக்கள் அர்ஜுனாவை சூழ்ந்து கொண்டிருந்தார்கள் அப்போ அப்போது நான் பார்த்து கொண்டிருந்தேன் யாருக்கு எப்படி பதில் சொல்வது என்று தெரியாமல் திணறியதையும் நான் பார்த்து கொண்டிருந்தேன் சில வேலை இல்லா பட்டதாரிகளுக்கு எதிராக வழக்கு தாக்குதல்கள் செய்யப்பட்டதாகவும் அதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள் அவருடைய எல்லாருடைய தகவல்களையும் அவர் எழுத்து வடிவிலையை பெற்றிருந்தார் அது சம்பந்தமாக தான் படித்து பார்த்த பிறகு கட்டாயம் நடவடிக்கை எடுக்க போவதாகவும் அவர் அந்த மக்களுக்கு உறுதியளித்திருந்தார்கள் சிலர் சிலர் கண்ணீருடன் அவரை சந்தித்ததா சந்தித்ததையும் நாங்கள் இருந்தது கண்ணீருடன் மக்களை சந்தித்த அர்ஜுனா அப்போ அவர் அது மக்களுக்குரிய ஆறுதல் வார்த்தைகளையும் கூறி சென்றதாகவும் இருக்கிறது சில நடவடிக்கைகளை அவரால் செய்ய முடியாமல் இருந்தால் அதாவது சட்ட நடவடிக்கை அதாவது வழக்கு தாக்கல் செய்த நடவடிக்கைகளை தான் அதில் சம்பந்தப்படுத்த முடியாமல் அது அது சம்பந்தமான கருத்துக்களை வழங்க முடியாது என்ற போதிலும் ஆனால் அந்த தன்னை நம்பி வந்த மக்களுக்கு தன்னை நம்பி அனுப்பின மக்களுக்கு ஏதாவது செய்ய வேணும் அதாவது ஆறுதல் வார்த்தை கூறி அனுப்பி அனுப்பியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது கடந்த காலங்களிலே சாகச்சரி வைத்தியசாலையிலே வைத்தியசாலை மூலமாகத்தான் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை இந்த உலகுக்கு தெரிய கொண்டு வந்தது வந்து சாகச்சரி மருத்துவமனை அந்த சாகச்சரியிலே நடந்த ஊழல்களையும் மோசடிகளையும் அட்டூரமான கொடூரமான செயல்களையும் உலகுக்கு வெளி உலகம் கொண்டு வந்தவர் எங்களுடைய மதிப்புக்குரிய டாக்டர் அவர்கள் அதன் பிற்பாடு தற்போது அவரை பலவித கோணங்களிலே அவரை தூட்டினார்கள் நகைத்தார்கள் அப்படியான நிறைவேலை கொண்டார்கள் கடைசியாக எங்களுடைய மக்கள் அவரை எம்பியும் ஆக்கியிருக்கிறார்கள் நாரதரின் கலகம் நல்லதிலேயே முடியும் என்ற மாதிரி அவர்களை அவரை இன்று எம்பி ஆக்கி விட்டார்கள் ஆனால் ஒரு ஊடகங்களிலே ஒரு ஆஹ் செய்தி ஒன்று மிகவும் பரவலாக கொண்டிருக்கிறது அது என்ன செய்தியாக இருந்தால் அடுத்த முதலமைச்சர் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் என்ற ஒரு செய்திகள் ஊடகம் முகநூல்களிலேயே பரவிக்கொண்டிருக்கிறது இதை நாங்கள் ஆஹ் மக்களே தான் இதை கொண்டிருக்கிறார்கள் இதை தீர்மானிப்பதும் மக்கள் ஆனால் தெரிவிப்பது மட்டும்தான் நாங்கள் அந்த வகையிலே அடுத்ததாக இன்னும் ஒரு இன்னும் ஒரு மருத்துவர் ஒரு காலடியை எடுத்து வைத்திருக்கிறார் டாக்டர் அரிச்சினாவை தொடர்ந்து அவரும் ஒரு காலடியை எடுத்து வைத்திருக்கிறார் அவர் எந்த அளவுக்கு போக போக போகிறார் அல்ல அவர் எந்த அளவுக்கு அரசியல்வாதிகளுடைய கெடுபடிகளை தாங்கி பிடிப்பாரா என்பதை பார்க்கலாம் அவர் என்ன அடியை எடுத்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் நோயாளர்களுக்கு நடக்கும் கொடுமைகளை அரிசினாவை தொடர்ந்து வைத்திய நிபுணர் ஒருவரும் ஜேமுக்கு எதிராக களத்தில் குதித்திருக்கின்றார் தெளிப்பலை ஆதார வைத்தியசாலையின் மகப்பேற்று நிபுணரான ஜோகராசா சிவகரனின் பேஸ்புக் தளத்தில் இருந்து பதிவுகளை அப்படியே நாம் இங்கே தந்துள்ளோம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை மற்றும் ஊர்காவத்துறை ஆதார வைத்தியசாலை அவற்றின் தரத்துக்கு ஏற்ற சேவையை வழங்குவது இல்லை என்று யாழ் போதன வைத்தியசாலையின் பணிப்பாளர் தனது ஒன்றில் குறிப்பிட்டிருந்தார் இதற்கு காரணம் என்ன சாகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு நான்கு வைத்திய நிபுணர்கள் வெற்றிடங்கள் காணப்பட்ட போதிலும் காணப்பட்ட போதிலும் அவை வருடாந்த வைத்திய நிபுணர்களுக்கான இடமாற்றம் பட்டியலில் காட்டப்படாதது ஏன் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உறுப்பினர்களின் உறவுகளை தமது வீட்டு அருகாமையில் உள்ள வைத்தியசாலையில் பணிபுரிய வைப்பதற்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை நியமனம் பெற்று வரும் வைத்திய நிபுணர்கள் சில நாட்களில் முறையற்ற ரீதியில் சட்டவிரோதமாக ஊடக தூர விஓபி அடிக்கப்படும் என்று பயன்படுத்தப்பட்டு அளவியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டும் இருக்கின்றது இடமாற்றம் செய்யப்படுவது சரியா அல்லது பிழையா மேற்குறிப்பிட்ட ஆதார வை வைத்தியசாலைகளை வைத்தியசாலைகளில் போதிய நிபுணர்கள் நியமிக்கப்படும் போதும் வடக்கில் உள்ள ஆதார வைத்தியசாலைகளில் வைத்திய நிபுணர்களுக்கான பதவி வெற்றிடங்கள் ஆளணிகளும் உருவாக்கப்படாதது ஏன் நியமிக்கப்படாததும் ஏன் இவை அனைத்துக்கும் வடமாகாணத்தையும் யாழ்ப்பாணத்தையும் நிர்வகிக்கிற மருத்துவ நிர்வாகிகளின் இயலாமையும் வினைத்திறனையும் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அடாவடித்தனமான நடவடிக்கைகளும் தான் காரணம் கடைசியில் என்னவோ பாதிக்கப்படுவது அப்பாவி பொதுமக்களே வைத்திய நிபுணர்களுக்கான இடமாற்றங்கள் வெற்றிடம் பற்றிய சரியான அறிவு அரசாங்க வைத்திய அதிகாரிகளின் சங்கத்தின் உறுப்பினர்களை விட எமக்கு அதிகமாக உள்ளது எல்லோரையும் முட்டாளாக்கி முயற்சி செய்ய வேண்டாம் வடக்கு தவிர்ந்த அனைத்து மாகாணங்களிலும் பி தர ஆதார வைத்தியசாலைகள் வைத்திய நிபுணர்கள் வெற்றிடங்கள் காட்டப்பட்டு நியமிக்கப்பட்ட போது ஏன் வடக்கில் உள்ள ஆதார வைத்தியசாலைகளில் மட்டும் இந்த வெற்றிடங்கள் காட்டப்படுவதில்லை வடக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் உள்ள பல பீதர ஆதார வைத்தியசாலைகளில் ஒரு துறையில் ஒன்றுக்கு மேற்பட்ட வைத்திய நிபுணர்கள் பணியாற்றும் போது வடக்கில் ஆதார வைத்தியசாலைகளில் வைத்திய நிபுணர்களின் வெற்றிடம் மாற்று பட்டியல்களில் காட்டப்படுவது கூட இல்லை அது ஏன் எந்த ஒரு தொழிற்சங்கமும் இடமாற்ற சபையில் இடம்பெறாத போது அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் இடமாற்றம் சபையில் இருப்பதால் நடக்கும் அநீதிகளும் லஞ்ச ஊழல்களும் பிரசித்தமானவை அதற்கான விசாரணைகளும் நடைபெற்றன அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் விசடமாக யாழ்ப்பாணம் கிளை தமது தனிப்பட்ட விருப்பு பொறுப்புகளுக்கு ஏற்ப வைத்தியரை தலையீடு செய்வது இங்குள்ள சுகாதார நிலைமையை மேலும் மோசமடவே செய்யும் இது இவருடைய குற்றச்சாட்டுகளுக்கு மக்கள் என்ன தீர்வுகளை வழங்க போகிறார் என்றதையும் இவர் அளிக்கிற குற்றச்சாட்டுக்கள் உண்மையானதாக என்றதையும் அல்லது இது சம்பந்த இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கான நடவடிக்கைகளை இனிவரின் காலங்களில் ஏற்கொள்கிறாராம் அல்லது இந்த செய்தி மது மதிப்புக்குரிய டாக்டர் எம் பி கௌரவர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சனா அவர்களுக்கு இது போய் சேருமா சேர்ந்து சேரும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படுமா பொறுத்திருந்து பார்ப்போம் இது நிறைவுக்கு வந்திருக்கின்றோம் தொடர்ச்சியாக இன்றைய நேற்று நடந்த அஹ் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நடந்த சில தகவல்களை இந்த இடத்தில் தந்திருக்கின்றோம் அந்த வகையில் தெரிவிப்பது நாங்கள் தீர்மானிப்பது மக்களாகிய நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அதுவான ஒரு விரிவாக்கங்களையே நாங்கள் இந்த இடத்திலே தந்திருக்கின்றோம் தொடர்ச்சியாக வணிவாகை யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாரங்கள் கட்டாயம் நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடம் புறப்படும் நான் உங்கள் ஆர் கே